தமிழர் இறையை போற்றி தொழுகிற இப்பெருநிகழ்வில் கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். உலகில் அநீதி நடக்கிற போது, அக்கிரமங்கள் விளைகிற போது, கொடுமைகள் அரங்கேறுகிற போது அதை தடுக்கு காக்க இறைவன் வருவான் என்பதுதான் அத்தனை இதிகாசங்களும் புராணங்களும் சொல்கிற செய்தி. ஆனால் எம் இனத்துக்கு அநீதியும் அக்கிரமமும் கொடுமையும் நிகழ்ந்த போது அதை தடுத்து எம் மக்களை மீட்க எந்த இறைவனும் வரவில்லை. வந்த ஒருவன் தான் எங்களுக்கு இறைவனாக மாறிப்போனார். இதுதான் தமிழ் தேசிய இனத்தின் வீரமிக்க விடுதலை போராட்ட வரலாறு. தமிழினத்தின் வீரத்தை பறைசாற்றுவதற்கு புறநானூறு தமிழின வீரத்தை உலகத்துக்கு பறைசாற்றுகிறது. அதுவெல்லாம் இலக்கியம் மிகையாக சொல்கிறார்கள். அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று உலகம் கணக்கிட்ட போது கண்முன்னே அசாத்தியத்தை நிகழ்த்தி காட்டி தமிழினத்தின் வீரத்தை உலகத்துக்கு உரக்க உரைத்தவர் நம் தேசிய தலைவர் அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் நாமெல்லாம் வாழ்ந்தோம் என்பதும் பெருமை, அவர் பிறந்த இனத்தில் நாமெல்லாம் பிறந்தோம் என்பதும் பெருமை. அந்த தலைவன் இந்த இனத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை கடந்து கோடி மடங்கு அளப்பெரிய ஈகம் செய்து விட்டார். அந்த தலைவனுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த பிறந்த நாள் நாம் ஏற்க வேண்டிய உறுதிமொழி. தலைவர் 30 ஆண்டுக்கு மேல அந்த நிலத்துல போராட்டம் செஞ்சாங்க. இன்னைக்கு போராட்டம் தற்காலிகமாக முற்று பெற்றிருக்கிறது. ஆயுதம் மௌனிக்கப்பட்டிருக்கிறது. அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இதுதான் நியதி. Naam Tamilar Katchi முன்னெடுக்கக்கூடிய அரசியல் போராட்டம் தான் தமிழீழத்திற்கான கதவை திறக்க போகிற சாவி. நாம் சாதாரண வேலை செய்யல. அடுத்த கட்ட விடுதலை போராட்டம், ஈழ போர் எப்போது தொடங்கும் என்று உலகம் பார்க்கலாம். ஆனால் அது எப்போதே தொடங்கிவிட்டது. சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான நம்பி தான் விட்டு போறேன்னு சொல்லுங்கோன்னு அண்ணன் சூசை சொன்னது வார்த்தை அல்ல, அது போர் பிரகடனம். உலகம் முழுக்க வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் தமிழ்நாட்டை நோக்கி பார்க்கறாங்க. நம்பிக்கையோடு இருங்கோன்னா, விடாதீங்கன்னா, அடிங்கோன்னான்னு. நாம் வெல்லணும். இது வரலாற்று பெரும் பணி. நாம் இந்த வேலையை செய்வோம் என்று நாம் கற்பனை செய்திருக்க மாட்டோம். காலம் கையளித்தது. அதே போல அண்ணன் முத்துக்குமார் ஈழப்படுகொலையின் போது தீக்குளித்து மாண்டு போனார். அவர் எழுதிய கடிதம் மரண சாசனம் போல இன்னைக்கும் இருக்குது. அந்த கடிதத்துல அண்ணன் முத்துக்குமார் குறிப்பிடுவார், என்ன செய்வது, தமிழீழ நிலத்தில் இருந்த தலைவன் போல உன்னத தலைவன் இந்த நிலத்தில் இல்லையே, ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க, அந்த தலைவனை இந்த கையேறு காலங்கள் உருவாக்கும், அடையாளம் காட்டும்.
அந்த முத்துக்குமார் கனவு கொண்ட தலைமை Naam Tamilar Katchi, அண்ணன் சீமான். நாம் திட்டமிட்டு தீர்மானித்து இந்த பயணத்தை தொடங்கல, ஆனால் காலம் வழி நடத்தி கொண்டு போகுது. தோத்து போன ஒரு கட்சி வளர்ந்ததா சரித்திரமே இல்லை. ஆனால் Naam Tamilar Katchi தோல்வியை பொருட்டா கருதாம வளர்ந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய களம் காலம் நமக்கான களம் காலம். நாம் உறுதியாக வெல்லணும். தலைவரோட பிறந்தநாள் கொண்டாடுறது வெறுமனே மகிழ்ந்து சிரிச்சு போற நிகழ்வு இல்லை. தலைவரோட லட்சியம் அந்த நோக்கம் இன்னும் அப்படியே இருக்கு. நாம் இன்னும் வெல்லலை, வெல்லணும். நாம கேக்கு வெட்டி கொண்டாடுறதில்ல தலைவருக்கான பிறந்தநாள் கொண்டாட்டம். இலங்கையை ரெண்டாக வெட்டி கொண்டாடுவதான் உண்மையான பிறந்தநாள் கொண்டாட்டம். ஏதோ ஒரு நாள் வரும், ஏதோ ஒரு நாள், அந்த நாள்ல தலைவருக்கு நாம் பரிசாக அளிக்க போவது தமிழீழ நாடா இருக்கணும். அதுக்கு இந்த நாள்ல நாம் சூளுரைக்கணும். நம்மளை உலகம் முழுக்க வாழக்கூடிய ஈழ சொந்தங்கள் பெருத்த நம்பிக்கை கொண்டு பார்க்குறாங்க. அவங்க தலைவர் படையில் இருந்த தளபதிகளை பார்க்கறது போல அவ்வளவு நம்பிக்கை கொண்டு நிற்கிறாங்க. நாம் அந்த நம்பிக்கையை நம்ம தூக்கி சுமந்து இனத்தின் விடுதலையை வென்றெடுப்போம். நாம் வாழும் காலத்திலே சாத்தியப்படுத்தணும். ஒவ்வொருத்தரும் கண்மூடித்தனமா நம்புங்க, நாம் வாழ்ற காலத்தை தமிழீழத்தை பார்க்க போறோம்னு. தலைவர் சொன்னாரு, என் போராட்டத்தின் பழுவை அடுத்த தலைமுறை மேல நான் சுமத்த விரும்பவில்லை, என் போராட்டத்தின் பயனை அனுபவிக்கணும்னாரு. இந்த போராட்டம் சமகாலத்துல வெல்லணும். இன்னொரு தலைமுறைக்கு ஈழப்படுகொலை ஒரு செய்தி, ஒரு வரலாறு. ஆனா நமக்கு கண்முன்னே நடந்த துயரம், அந்த துயரத்தை தாங்கியிருக்க நாம் சமகாலத்தில் வெல்வோம். இந்த அரசியல் பயணத்திலே வென்று தமிழீழ நாட்டை பெறுவோம். நன்றி, வணக்கம்.